ஆலங்குளம் உலகமீட்பர் ஆலயத்தில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் உலகமீட்பர் ஆலயத்தில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. உலகமீட்பர் ஆலயம் பங்கு தந்தை மைப்பா சேசுராஜ் தலைமையில் அன்பியங்களைச் சேர்ந்த இறைமக்கள் ஒன்று கூடி பொங்கல் வைத்தனர். புதுப்பானையில் பொங்கல் பொங்கியதும் குலவையிட்டு பொங்கலோ பொங்கல் என்று கூறி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதைத் தொடர்ந்து பொங்கல் பானையை சுற்றி வந்து கும்மியடித்தனர். தேவாலயத்தில் பொங்கல் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. பொங்கல் வாழ்த்துக்களை இறைமக்கள் பகிர்ந்து கொண்டனர்.
தந்தை, மகன், தூய ஆவியார் பெயராலே.
ஒரு பெரும் விழா. உழவர்கள் தைத்திருநாளில் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இத்திருப்பலிக்கு அனைவரையும் வரவேற்கின்றோம்.